ஒரு படமாக காதல் என்பது பொது உடைமை படத்தை எடுத்திருக்கிறாரு. அதுக்காக அவரை பாராட்டணும். எந்த இடத்துலையும் முகம் சுளிக்கிற காட்சிகள் இல்லை. கிளைமாக்ஸில் மட்டும் அப்பா அம்மாவுக்கு எதுக்கு அவங்க ஒரு லிப்லாக் பண்ணுறப்போ கொஞ்சம் இதுவாக இருந்தது. இதை தான் கமல் வந்து இந்தியன் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு இந்தியனில் நீ போகும் பாதையில் அந்த பாட்டில் வரும், சில ஆண்களை விட மாட்டேன், சில பெண்களை விட மாட்டேன்னு சொன்னாரோன்னா எனக்கு படம் பார்த்துட்டு இருக்கப்போ தோணுச்சு. ஆனால் இன்னைக்கு காலச்சூழல் இப்படியும் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த படம் உணர்த்திருந்தது. உண்மையாகவே பத்திரிகையாளர் ஒரு படத்தை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக பாராட்டல, நிஜமாவே எனக்கு இந்த கருத்தில் வந்து இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. நானும் ஹாஸ்டல்லலாம் இருந்திருக்கேன், இந்த மாதிரி சம்பவங்கள் பார்த்துருக்கேன். நான் அன்னைக்கு கேள்வியில் கூட இதையும் சொன்னேன் நான், இந்த கே ஹோமோ அந்த மாதிரி விஷயம்லாம். ஆனால் இது வந்து இப்படி இருக்குது உலகத்துலங்கிறத ரொம்ப அழகாக படம் பிடிச்சு காட்டியிருக்காங்க. முடிஞ்சால் எல்லோரும் காதல் என்பது பொது உடைமையை பார்த்தீங்கன்னா இந்த காதல் தான் இல்லை, உங்கள் பொண்ணோ பையனோ வேற காதல் எதுவும் பண்ணால் கூட நீங்கள் ஒரு செவி சாய்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உண்மையாக ரோகிணியிலேருந்து வினித்லேருந்து எல்லாருமே அந்த நடிகைகள் நடிகர் எல்லாருமே இது வந்து புதுமுகம் எல்லாருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். பிரமாதமான படம், மியூசிக், ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள் சார்.
கார்த்தி, 5க்கு எவ்வளவு மார்க்குமா கார்த்தி?
அருமையான ஒரு படம்.
5க்கு எத்தனை மார்க் ஸ்டார்?
இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம மலையாளத்தில் பார்த்துருப்போம், வேற்று ஹாலிவுட்ல அந்த மாதிரி பார்த்துருப்போம். தமிழில் இந்த மாதிரி படம் வர்றது உண்மையாகவே நம்ம தமிழ் சினிமாவை ஒரு உயரத்துக்கு. இதுதான் உண்மையாக ஜாதியை கட்டிக்கிட்டு அழுவுறதை விட இன்னைக்கு என்ன நடக்குது, அன்னைக்கு நீங்கள் அடிச்சிங்க வெட்டினீங்கன்னு எடுக்கிற படங்களை காட்டிலும் இந்த மாதிரி படங்களை கொண்டாடணும், நிச்சயமாக கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன்.
நீங்க எப்பவுமே ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள் வந்து ஒரு உக்தி சொல்லுவீங்க. இதுல எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், அதுதான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். அவங்க சொல்றாங்களா பிளாக் அண்ட் ஒயிட் தான், ரெண்டு கலர் தான் நீங்க நினைக்கிறீங்க, அது உள்ளார எக்கச்சக்க வேரியஸ் கலர் இருக்காமா. நானும் ஒரு கொஞ்சம் ஓவியமும் தெரியும், அதனால பிளாக் அண்ட் ஒயிட்டுக்குள்ளார இருந்து தான் எல்லா கலருமே பிறக்குது இல்லையா? ஸோ அந்த கலருங்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கால சூழல் அப்படி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம வீட்டிலேருந்து கூட இப்படி ஏதாவது ஒன்று வரலாம். அப்போ இந்த மாதிரி படங்கள் நமக்கு தைரியமாக இருக்கும். வாழ்த்துக்கள் சார்.
பேசுறீங்க, இப்ப நான் என்ன பேசுறேனே தெரியல.
ஒண்ணுமே பேசுறதுக்கு இல்ல.
நீங்க பேசுங்க சார், பேசுங்க சார். இது உங்களுக்காக தான், நாங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க தான் பேசணும்.
அதாவது முதல்ல என்னன்னா, ஒரு பேராண்மை மிக்க படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
பேராண்மை அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கான சொல் மட்டும் அல்ல.
நல்ல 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 வால்யூமா வால்யூமா.
பேராண்மை மிக்க இந்த படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள். பேராண்மை அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு மட்டுமே அல்ல, எல்லோருக்குமானது ஒரு விஷயம். இந்த படத்தை தாண்டி ஒரு விஷயம் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன், படக்குழுவினருக்கு இதற்கு சம்பந்தம் இல்லை, ஏன்னா அது அரசியல் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆர்டிகிள் 377 ஒன்று இருந்தது என்னன்னா, ஓரினை சேர்க்கையாளருக்கு சிறை தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு இந்தியாவில். 2018 தான் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் ஓரின சேர்க்கைங்கிறது தவறு அல்ல, அது அவங்களுடைய இயல்பு, ஒரு வேணும்னே பண்றது கிடையாது, அவங்க இயல்புங்கிறத ஏற்றுக்குச்சு. ஆனால் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகள். அது மட்டும் இல்லை, பல கட்சிகள் இந்த மாதிரியானது. அதனால இந்த படக்குழுவினர் வந்து என்ன செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்க வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளருக்கெல்லாம் போட்டு காமிச்சிங்க, எல்லாரும் பாராட்டினாங்க, மகிழ்ச்சி. ஒரு அரசியல் தலைவர்களுக்கு இந்த படத்தை போட்டு காட்டுங்க, அவங்களுக்கு ஒரு புரிதல் வரணும்.
அதுதான் முக்கியம். இன்னைக்கு வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் வந்து தைரியமா இருக்காங்கன்னா காரணம் வந்து அரசியல் கட்சிகள் இல்லை, நீதிமன்றம் தான். இந்த அரசியல் கட்சிகள் எதிராக இருக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கு இல்லையா? இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் வந்து நீதிபதியாக கொலிஜியம் நியமித்த ஒரு சூழல்ல அவரை வந்து நியமிக்க கூடாது, ஏன்னா அவர் வந்து ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லி பாஜக எதிர்ப்பு தெரிவிச்சு. ஸோ இந்த சூழலை மாத்துறதுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை பண்ணிருக்கீங்க, இந்த திரைப்படம் மூலமாக பண்ணியிருக்கிறீங்க. இதை வந்து சரியான இதில் கொண்டு போகணும்னா இந்த சினிமா பத்திரிகையாளர்களுக்கு தாண்டி ஒரு சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற ஒரு ஷோ ஒன்று நீங்கள் அது வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏன்னா இந்த விஷயம் வந்து பரவலாக போகணும் அப்படிங்கிறதுல நான் அதை சொல்ல வரேன். அதில் அப்புறம் இன்னொரு என்னன்னா, இவ்வளவு அக்கறையான இயக்குனர் வந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நன்றி சார். இதை அடுத்த ஒரு படமாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கும் வந்து அந்த தன்பாலின ஈர்ப்பாளர்களை வந்து சமுதாய ஒரு குற்றம் இல்லைன்னு நம்ம நாடு ஏற்றுக்கிச்ச ஒழிய சட்டம், அவங்க திருமணம் பண்றதுக்கான தடை இன்னைக்கும் இருக்கு. சில நாடுகள்ல இப்ப நேபாளம் முதற்கொண்டு அதை நீக்கி இருக்கிறாங்க. இந்த ஆசியாவோட 3 நாள் இந்தியாவோட திருமணம் பண்ற தடை. அதனால என்னன்னா, அவங்க சேர்ந்து வாழ ஒரு வீடு வாங்குறது, ஒரு வீடு குடி போகிறதோ இல்லை ரேஷன் கார்டோ, இல்லை சேர்ந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு வெளியூர் போய் ஒரு ரூம் போட்டு ஒரு அறை போட்டு தங்குறதோ, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு. இது சம்பந்தமான உங்களுடைய அடுத்த படத்தை எதிர்பார்க்கிறேன் இப்படியே. ஏன்னா நிச்சயமா இந்த படம் வந்து கமர்ஷியலாகவும் நல்லா இருக்கு. ஒரு ஆவணப்படம் மாதிரி, அதாவது தன்பாலின ஈர்ப்பாளரை பத்தி புரியாதவர்களுக்கு அத்தனை கேள்விகளுக்கு இதுல பதில் சொல்லிட்டாரு. அதுல எந்த கேள்வியும் இதுல மிச்சம் இல்லை. என்னுடைய குழந்தை 12 வயது பெண் குழந்தை இருக்கு, நான் அதையும் அழைச்சிட்டு தான் தேட்டருக்கு போய் பார்க்க போறேன் இந்த திரைப்படத்தை வந்து. இதுல வந்து இதுல ஒரு நினைவு சொன்ன என்னுடைய நண்பர் மறைந்த ஜனநாதன் அவருடைய இயற்கை படத்தை பத்தி ஒரு சின்ன சுருக்கமாக சொல்லிடுறேன். என்னன்னா, அதுல வந்து கடல்ல மோதிரத்தை போட்டுருவான் ஹீரோயினை. அந்த கடல்ல இருக்கக்கூடிய ஹீரோ வந்து அவளை காப்பாற்றுவான். அப்போ அவனுடைய கைகள் வந்து இந்த பெண்ணுடைய அங்கங்கள் எல்லாம் படும். ஆனா நமக்கு பாக்குறப்ப கொஞ்சம் கூட தவறா தெரியாது. ஒரு இயக்குனரோட வெற்றி என்னன்னா, நீங்க எந்த காட்சியும் எப்படி வேணாலும் பார்க்க வைக்கலாம், அதுல ஜெயிச்சிருக்கிறார். அந்த ஒரு முத்த காட்சியா இருக்கட்டும், அந்த முதலிரவுல நடக்கக்கூடிய பாலுறவு வன்முறையாகட்டும், எதுலையுமே நம்ம முகந்திருப்ப வைக்கல. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். அதை இன்னும் சொல்ல போன தயாரிப்பாளர், அப்புறம் அதை வெளிக்கொண்டு வந்த நமது தனஞ்சயன் அவர்கள், எல்லோருக்கும் நன்றி. இப்போ ஒரே ஒரு சின்னது என்னன்னா, இதுல நீங்க அடுத்த படத்துலயாவது என்ன செய்யணும்னா தைரியமாக மதங்களை சொல்லணும். ஏன்னா இந்த தன்பாலின ஈர்ப்பாளர்களை வந்து மிக இல்லை இன்னும் அதிகமாக, இன்னும் எப்படின்னா பைபிள்லயோ குரான்லயும் பார்த்தீங்கன்னா கடுமையா சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்கல்ல, மதங்க சொல்லியிருக்காங்களே.
அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஒருவேளை மத சர்ச்சை வேண்டாம் ரொம்பங்கிறதுனால மைல்டா வச்சிருக்கோம். நீங்க அடுத்த இதுல நீங்க, ஏன்னா நீங்க மதத்தை போட்டு அடிக்கலை அப்படின்னா எதுவும் மாறாது. இன்னைக்கு சமுதாய சீர்திருத்தம் அத்தனையுமே மத நம்பிக்கை இல்லாதவர்களால் நடந்ததுதான். அதனால நீங்க அடுத்த படத்துல இன்னும் வீரியமா பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்கு. மிக்க நன்றி.
ஏன் பார்க்கணுமா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உணர்வே நம்ம பல பேருடைய உணர்வை புரிஞ்சிக்காம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அறியாமையை போக்குவதற்காக இந்த திரைப்படத்தை பார்க்கணும், அவசியம் பார்க்கணும்.
Thank you.
சரியா படத்தை பார்க்கல. இந்த படத்துல நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளராக மாறினேன்ட்டு கதாநாயகி சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த படத்துல நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளராக மாறினேன், அதுக்கான காரணம் என்னன்னு படத்தை கதாநாயகி சொல்லியிருக்காங்கல்ல இல்லையா?
இல்ல, அவங்க ஆல்ரெடி இருக்காங்க, அவங்கள புடிச்சு கல்யாணம்.
இல்ல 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 இல்ல, நான் சொல்ற படத்துல கதாநாயகி சொல்றா, இந்த மாதிரி நீங்க ஒரு பொம்மை கொடுத்தீங்க, அந்த பொம்மை மிஸ் ஆனதுன்னா இப்படி யாருன்னு அப்படின்னு சொல்றா. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலையா? அந்த அம்மா கிட்ட இருந்து அந்த பாசம் கிடைத்திருக்குமே ஆனால் இவ நிச்சயமா தன்பாலின சேர்க்கையாளர் ஆயிருக்க மாட்டா. ஆமாவா இல்லையா? எப்படி இல்லை? நீ கதாநாயகி சொல்றாள், அதே கருத்து.
கதையில அப்படி சொல்லல.
சொல்லலையா?
சொல்லல சார்.
இல்ல, அந்த பொம்மை மேடம் சொல்லிட்டீங்களா சார்?
அவ அதுல நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க, நான் பிறந்திருந்தே இப்படிதான், அது வந்து எனக்கு வெளியே சொல்ல முடியல, அதனால இந்த பொம்மையை நான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பொம்மை கிட்ட தான் நான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த பொம்மை இல்லாம போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், பொண்ணு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்காளேன்னு அந்த பொம்மை இல்ல இல்ல, தெரிஞ்சிருக்கலாம், இருக்கலாம்.
இல்ல, கடைசி வரைக்கும் தெரியவே இல்லையே. சார், நான் என்ன சொல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க அந்த அம்மா பொது உடைமை தண்ணி அடிக்கிறா கிளப்புக்கு போறான்னு சொல்லிட்டீங்க. அதனால அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
அதுக்கு அது சார்?
ஆமாவா இல்லையா சொல்லுங்க. ஆமான்னு சொல்.
இல்ல இல்ல, ஆமா ஆமா இல்லைன்னா சொல்ல முடியாது சார். இது வந்து கதை, இது அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம்.
கதைன்னு சொல்லுங்க, அது வேற ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, சொல்றதை கேளுங்க. பாசம் கிடைக்காததுனால இந்த செக்ஷுவாலிட்டி மாறுதுன்றது புதுசா நீங்க சொல்லி தெரிய ஒரு அருவா இருக்கு எனக்கு. அதை பத்தி நீ டீட்டெயிலா சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அது வந்து எங்கேயுமே நான் படிக்கல, தெரிஞ்சுக்கல. அதாவது பாசம் கிடைக்கலன்றதுனால செக்ஷுவாலிட்டி மாறுன்றது புதுவிதமான ஒரு சயின்ஸா இருக்கு நீங்க சொல்றது.
இன்னொன்னு என்ன தெரியுமா?
எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்.
நாம வல்லரசு நாடு நினைக்கிற அமெரிக்காவிலே ட்ரம்ப் முதல்ல போட்ட கையெழுத்தே திருநங்கையே கிடையாடா, ஆண்பால் பெண்பால் தான் கையெழுத்து போடுறாரு இல்லையா?
அதுக்கு நான்
அதை உலக நாடு ஒத்துக்கவே இல்லையா? அந்த பேச்செல்லாம் கிடையாது. சொன்னது உண்டா இல்லையா?
இந்தியால மூணு ஜெண்டர் இருக்குங்க.
ஜெண்டர் இருக்கு இந்தியால இருக்கு.
இந்தியால இருக்கே.
இந்தியால மூணு ஜெண்டர் இருக்கு.
நம்ம இங்க தான் இருந்து
ஆனா அவங்க திருநங்கையா அப்படியும் காட்டலீங்க படத்துல. இல்ல, திருநங்கையாவும் காட்டல அவங்க.
திருநம்பி.
திருநம்பி.
ஆண்கள் தான் திருநங்கை, பெண்கள் வந்து திருநம்பியா மாத்திட்டாங்க.
இல்ல, அப்படி திருநம்பி அப்படி இல்லையே.
அது கலைஞர் தானே கருணாநிதி தானே கொடுத்திருக்காரு.
இல்ல இல்ல, ஆண்கள் தான் பெண்களால் மாற முடியும், பெண்களால் ஆண்களா மாற முடியாது.
நன்றி நன்றி. ஓகே,
சார் சார் சார்,
பாசிட்டிவ் மட்டும் பார்க்காம அதுல
எனக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னாடி இந்த படம் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. இது செகண்ட் டைம் பார்த்துட்டு நான் படம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். மாலினி ஜீவரத்னம்ன்ட்டு ஒரு content advisor, she's a LGBT activist. அவங்கக்கிட்ட இவங்க நிறைய அட்வைஸ் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் டைட்டிலில் வருது. நான் கொஞ்சம் டீப்பாக பார்த்தேன். அந்த அஞ்சு கேரக்டர் ரொம்ப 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 நல்லா இருந்தது. அஞ்சு கேரக்டர். இவன் டாக்டர் லக்ஷ்மி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ன்ட்டு பிகினிங்கில் காட்டுறாரு. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருக்கு இதை புரிஞ்சிக்க முடியல. அவ ஒரு உண்மையான அம்மா மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா தவிர அவ பிரெயின் யூஸ் பண்ணல. ஆனால் ஒரு சாதாரண ஒரு சர்வெண்ட், ஒன்றும் படிக்காத சர்வெண்ட், அவங்க அம்மாவோட இந்த பொண்ணை நல்லா புரிஞ்சுக்கிச்சு. ஸோ அது மாதிரி இந்த அஞ்சு கேரக்டரும் ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்குது, ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்குது, சாங்கு நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு காலத்தில் நீங்கள் என்ன சொல்ல, இதெல்லாம் ஒரு அட்டாச்மெண்ட். இப்போது நான் கொஞ்சம் ஜெர்மன்ஸோட ஒர்க் பண்ணும்போது இப்படி கை போட்டு போனால் ஆர் தே ஹோமோசெக்சுவல்ஸ்ன்னு கேட்டேன். No no no, they're just good friend. So ஒரு பொண்ணு பொண்ணு, ஒரு ஆணு ஆணு விட்டு போய் தனியாக போயிட்டு இருந்தால் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் யாரும் கேட்கவே மாட்டாங்க. இந்த கான்செப்ட், இந்த ஃபீலிங் இப்போது கொஞ்சம் புதுசாக வந்துருக்கு. ஒரு 20 இயர்ஸ், ஒரு 25 இயர்ஸ் தான் இந்த கான்செப்ட் வந்துருக்கு. பட் இதை மீறி என்ன கொஸ்டின் வருதுன்ட்டு ஒரு சாங்ல ஒரு லைன் வந்துடும், மாங்கல்யம் தந்து நானே. அது மேரேஜில் பாடுற சாங்கு. அது டைரக்டரு கொண்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நமக்கு விஷுவலாக ஒரு ரெண்டு பொண்ணுகளை கல்யாணம் பண்ணது டெம்பிளில் பண்ணாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்க, அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வருது. படத்தில் இல்லை, அதுக்கு சம்பந்தமே இல்லை. பட் அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வருது. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப டீப்பான படம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெண்டு பெண்ணுகள் ரிலேஷன்ஷிப் நிறைய பேர் இருக்காங்க, மெட்ராஸில் இருக்காங்க. அவங்கள நீங்கள் கடைசியில் டைட்டிலில் நீங்கள் காட்டிருக்கலாம். All beautiful characters. அந்த பொண்ணு கேட்குறான், சர்வெண்ட்டாக கேட்குறான், நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டில் இதெல்லாம் நமக்கெல்லாம் வர டவுட்டு, நீ வந்து பாரு அப்படி கேட்குறோம். இது லவ்லி ஃபிலிம், லவ்லி ஸ்கிரிப்ட். மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப போல்டாக பண்ணியிருக்காங்க. அந்த கடைசி சீன், கோவப்படாதுங்க, அந்த கடைசி சீனில் அந்த பொம்மை விழுது இல்லையா, நான் என்ன நினச்சேன், அவருக்கு அன்னைக்கு கூட சொன்னேன், அவள் உட்காந்து போயிட்டு இவ சைல்ட்ஹுட் மெமரிஸ் அவள் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இருப்பான், இல்லை வீடியோவில் இவ 6 மாத குழந்தை, 10 மாத குழந்தை, 2 வயசு குழந்தை, அப்படி பார்த்து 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 கண்ணில் தண்ணி வந்துட்டு என்னன்னா கூட என் குழந்தை அப்படி இவளை அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்னு தான் ரொம்ப நல்லா இருந்தது. It's lovely film. தயவுசெய்து எல்லாம் பாருங்கள், நல்லா ஓடுது.
Thank you, thank you.